இன்றைய காணொலியை நான் பவானி ஆற்றில் பதிவு பண்ணுறேன். கிட்டத்தட்ட காலை நேரம் ஏழு மணிக்கு பதிவு பண்ணுறேன். ஏன்னா காலை நேரம் தான் மீன்கள் அதீதமாக ஓரப்பகுதிகளில் பார்க்க முடியும். ஏன்னா வெயில் நேரத்தில் அதீதமாக மீன்களை என்னால் காணொலியாக பதிவு பண்ண முடியல. கடந்த முறை நான் முயற்சி செஞ்சேன். ஆனால் காலை நேரத்தில் மீன்கள் இயற்கையோட இயற்கையாக நிறையா மீன்கள் ஓரத்தில் நீந்திட்டு இருக்குன்னு ஒரு பாறை இடுக்கில் கேமரா வச்சுட்டு தள்ளி போயிட்டேன். அதுவும் பக்கத்தில் தான் நின்னாகணும். ஏன்னா திடீர் நீரோட்டம் அதீதமாகும்போது கேமரா உருட்டிட்டு போயிடும். நம்மளால் கேமராவை கண்டிப்பாக ஆற்றில் கண்டுபிடிக்கவே முடியாதுங்கிறனால கேமராவை ஒரு பாறை மேலே வச்சுட்டு ஒரு பத்து அடி தள்ளி நின்று கேமராவே பார்த்துட்டு தான் இந்த காணொலியும் பதிவு பண்ணேன். நிறையா மீன்களை என்னால் பதிவு பண்ண முடிஞ்சுது. முக்கியமாக ஃபிலமென்ட் பாப்ஸில் நல்லா வளர்ந்த சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறம் இருக்க அவ்வளோ அழகான மீனையும், ஒரு இடத்துல கறி மீனை, மற்றபடி அரஞ்சான் மீன்கள் நிறையா வந்துட்டு வந்துட்டு போகும். இன்னும் சில பெயர் தெரியாத ஊசி போன்ற மீன்களையும் என்னால் பதிவு பண்ண முடிஞ்சுது. கண்டிப்பாக முழு காணொலியும் பாருங்கள். ஹை குவாலிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் எயிட்டி பிக்சலுக்கு மேலே வச்சு பார்த்தீங்கன்னா மீன்கள் நல்லா கிளியராக தெரியும். கண்டிப்பாக குழந்தைகள் இருந்தால் இந்த காணொலியை காமிங்க. ஏன்னா ஒரு aquarium ஹாபி எப்படியோ அது மாதிரி தான் இயற்கையோட இயற்கையாக மீன்கள் ஆற்றில் நீந்துறத ஒரு காணொலியாக பதிவு பண்ணியிருக்கேன். இன்னும் நிறையா வரும் நாட்களில் நிறைய மீன்கள் சம்மந்தமாகவும் விவசாயம் சம்மந்தமாகவும் காணொலி பதிவேற்றம் பண்ணுவேன். அதனால் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.